கிரிஷ், என்னடா பண்ணிட்டு இருக்க? இப்படி நின்றுட்டு இருக்க? யாராவது வந்தா என்ன நினைப்பாங்க?
<laughs> இதுல நினைக்க என்ன இருக்கு? ஏன் பொண்டாட்டி, ஏன் வீடு, நான் இப்படி நிக்கிறேன். இதுல யாருக்கு என்ன பிரச்சனை? நீங்களே சொல்லுங்க மேடம்.
ஆ சரிதான். எங்காலும் உங்க சித்தி வந்தாங்க, அவ்வளோதான். நீ முதல்ல கையை கீழே இறக்குங்க சார்.
ஆ ஆஹா, என்னால முடியவே முடியாது. ஒரே ஒரு ஹக்கு கூட, அப்புறம் வேணா நான் கையை கீழே இறக்குறேன். இல்லாட்டி கண்டிப்பா நான் கையை இறக்க மாட்டேன். நீ ஞாபகத்துல வச்சுக்கோ. யாரு வந்தாலும் சரி.
கிரிஷ், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. ஏண்டா ஏண்டா அப்படி பண்ற?
ம், அப்ப சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஸோ இந்த பையன் விட மாட்டான் போலியே. ஆ சரி, ஆனா ஒரு தடவை தான்.
<laughs> சரி சரி, ஒரு தடவையே எனக்கு போதும்.
அடடா காதல் இதுதானா, இதுவும் இங்கே நிஜம்தானா, நீயும் நானும் சேர்ந்தால் போதும் வாழ்வே மயம்தானா. கிரிஷ், கிரிஷ், ஐயோ அத்தை. கிரிஷ், என்ன கிரிஷ், என்ன பண்ணிட்டு இருக்க?
சித்தி, சும்மா நாங்க பேசிட்டு இருந்தோம். என்னாச்சு சித்தி? ஏன் கொஞ்சம் பார்க்க டென்ஷனா இருக்க மாதிரி இருக்கு?
டென்ஷனா மட்டுமா இருக்குது, வயிற்றுல பத்திக்கிட்டு எரியுது. இந்த அனாதை சிறுக்கிய இப்படி பார்த்துக்கிட்டா வயிறு எரியாம என்ன பண்ணும்? இவளை எப்படியாவது உங்ககிட்ட இருந்து பிரிச்சு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா இவ பின்னாடி நீ சுத்திக்கிட்டு இருக்க. எல்லாம் என் கையை மீறி போயிடுச்சு. என்னால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை. ஆனால் அதுக்குன்னு தேவாவையும் நான் சும்மா விட மாட்டேன். உன்ன மாதிரியே அவளும் என் பேச்சை கேட்காம போக நான் கண்டிப்பாக விட மாட்டேன். அவளுக்கு நான் இஷ்டப்பட்ட மாதிரி தான் எல்லாம் நடக்கணும், நடக்கும்.
சித்தி, சித்தி என்னாச்சு சித்தி? ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை கிரிஷ். தேவாவை நான் போய் ரூமில் பார்த்தேன், அவளை அங்கே காணோம். அதான் கொஞ்சம் பயமாக இருக்கு.
என்ன அத்தை, அவ எங்க போயிட போறா? ரூம்ல தான் இருப்பா. நான் காலையில கூட அவளை பார்த்தனே. காலையில நானும் தான் அவளை பார்த்தேன். ஆனா இப்போ காணோம். எனக்கு பயமா இருக்கு கிருஷ்கண்ணா.
சித்தி, நீங்க கவலைப்படாதீங்க, அவ கண்டிப்பா ரூம்ல தான் இருப்பா. தேவா, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ?
அண்ணா, நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்களேன்.
பேசாத, முதல்ல வாய மூடு. இவ்ளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு எப்படி நீ திரும்ப வீட்டுக்கு வந்த?
அம்மா, என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கடி நீ? ஏ தேவா, உனக்கு நாங்க என்ன குறை வச்சோம்? இப்படி இந்த காரியத்தை பண்ணிட்டு வரக்கு எப்படி உனக்கு உன் மனசு வந்தது? சித்தி, சித்தி. என்ன என்னடி சித்தி சித்தின்னு இப்போ உறவு முறை கொண்டாடிட்டு இருக்க? பெத்த புள்ள மாதிரி உன்னை நினைச்சு வளர்த்த. எங்க அக்கா இருக்க வேண்டிய இடத்துல இருந்து எல்லாத்தையும் உனக்காக நான் பண்ணணும்னு நினைச்சேன் தேவா. ஆனா நீ இப்போ என்ன காரியம் பண்ணியிருக்க தெரியுமா? உங்க அக்கா இதே தான் பண்ணா. எங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டை விட்டு ஓடி போனா. அடுத்தது நீ, நீயும் இப்படி பண்ணிட்டு வந்திருக்க. என்ன தேவா அதெல்லாம்? ஏண்டா உன்னை நல்லவன் நினைச்சுதானே வீட்டுக்குள்ள விட்டா என் பையன். ஆனா நீ அவனுக்கே துரோகம் பண்ணிருக்க. என்ன மனுஷன்டா நீ?
சித்தி, சித்தி, நீங்க எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? தப்பு பண்ணது அவ, அவ தான் அழணும். நீங்க எதுக்கு அழறீங்க? நீங்க எங்களை நல்லபடியா தான் வளர்த்தீங்க சித்தி. எங்களை வளர்த்ததுல எந்த குறையும் வைக்கல. நீங்க அழாதீங்க சித்தி.
தேவா, என்ன காரியம் பண்ணிருக்க? என்ன கார்த்திக் இது? நான் உங்களை கூட பிறந்த அண்ணன் மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அம்மா ராதா, நீயாவது நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
என்ன கேட்க சொல்றீங்க? எதை கேட்க சொல்றீங்க? நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் அமைதியா இருங்க, பொறுமையா இருங்கன்னு எவ்வளோ தூரம் நான் சொன்னேன். என் பேச்சை நீங்க கேட்கல. ஆனா நான் உங்க பேச்சை கேட்கணும், அப்படிதானே? அண்ணி, தயவு செஞ்சு நாங்க சொல்றதையும் கேளுங்களேன். எங்க பக்கம் நியாயத்தை சொல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் ஆகும். முதல்ல இங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்புங்க, அதான் உங்க ரெண்டு பேருக்கும் நல்லது. இப்போ கிருஷ் இருக்கிற கோவத்துல தேவையில்லாத ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது.
ராதா, என்ன உங்க அண்ணங்கிட்ட கரிசனை காட்டிட்டு இருக்கியா? அவன் பண்ண காரியத்துக்கு அவனை நான் மன்னிக்கவே மாட்டேன். தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போங்க ரெண்டு பேரும். டேய் மச்சான், நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா. என்னடா மச்சான் மச்சான்னு? இப்பதான் தெரியுதா நான் உனக்கு மச்சான்னு? என்கிட்ட உரிமையோட எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய நீயே எதுவும் சொல்லல. ஆனா என்னை எப்படி பழி வாங்க முடியும், முதுகுல குத்தணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கடா மச்சான். நீ நல்ல நண்பன்டா. நீ என்னை நம்ப வச்சு என் முதுகுல குத்திட்டலடா நீ.
ஐயோ அம்மா!
ராதா, என்னாச்சு உனக்கு? ஏ- ஏன் இப்படி சத்தம் போடுற?
கிரிஷ், எனக்கு ஒரு கெட்ட கனவு, அது நடக்கக்கூடாது. ஆனாலும் எனக்கு பயமா இருக்கு கிரிஷ்.
எ- என்ன ஆச்சு? என்ன கெட்ட கனவு?
ஆ அது அது இதை சொல்லலாமா வேண்டாமா உன்கிட்ட? இல்லை வேண்டாம், கிரிஷ்ட ஏதாவது சொல்லி சமாளிப்போம். எனக்கு மறந்து போச்சு கிரிஷ், ஆனால் அது ரொம்ப பயங்கரமாக இருந்தது.
<laughs> நீ கொஞ்சமாவது சொன்னா கேக்குறியா? நைட்டு படுக்கும்போது ஏதாவது பேய் படம் பார்க்க வேண்டியது, நைட்டு ஐயோ அம்மான்னு கத்த வேண்டியது, இதே வேலையா போச்சு உனக்கு. சரி படு.
ஆ ஆ சரி. ம் கிரிஷ், நான் போய் தேவா ரூமில் தூங்கட்டா?
தேவா ரூம்லையா? ஏன் ராதா, மாமாவை கண்டா பயமா இருக்கா என்ன?
ஆ ஆமாம் ஆமாம், ரொம்ப பயமாக இருக்கு மாமா உங்களை பார்த்தா. நீங்கள் இங்கே தூங்குங்க, நான் அங்கே போய் தூங்குறேன். ஐயோ கடவுளே, நான் கண்ட கனவு மட்டும் பழிச்சிடக்கூடாது. சபா, தேவா தூங்கிட்டு தான் இருக்கா. நம்ம கண்டது கனவு தான். கடவுளே, இதை பற்றி காலையில் தேவாட்டையும் கார்த்திக் அண்ணாட்டையும் பேசிடணும். இதை பற்றி கிருஷுக்கு ஏதாவது தெரிஞ்சா தேவையில்லாமல் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வந்தாலும் வந்துடும். சே, என்னது இப்படியெல்லாம் கெட்ட கனவு வருது? ஸோ கொஞ்ச நேரத்தில் என்னை பயமுறுத்தி விட்டுருச்சு. ஒருவேளை இது கிறிஷ் சொன்ன மாதிரி நான் இதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தனால வந்த கனவோ? ம் முதல்ல கார்த்திக் அண்ணாக்கும் தேவாக்கும் கல்யாணத்தை முடிக்கணும், அதுவும் எல்லாத்தோட சம்மதத்தோடவும்.
கனி, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
ஓ அப்படியா? அப்ப நான் மற்ற நாள்லாம் ரொம்ப அசிங்கமா இருக்கேன் அப்படிதானே சொல்ற?
ஏய் இல்லடி, நான் எப்ப அப்படி சொன்னேன்? இங்க பாருமா, புதுசா எந்த பிரச்சனையும் கிளப்பாத. நீ எப்பவும் ரொம்ப அழகா இருக்க.
எதுக்கு சஞ்சய், நான் உங்ககிட்ட என்ன சண்டையை கட்டுறேன், இவ்வளோ பயப்படுற?
இல்ல கனி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உனக்கு கோபம் வரும். நீ என்கிட்ட பேசாம இருந்தா அதை என்னால தாங்கிக்கவே முடியாதுடி. அதான் சண்டை வரக்கு முன்னாடி நான் சரண்டர் ஆயிடுறேன்.
டேய் மாமா, சண்டை கட்டி சமாதானம் ஆனாதான் நல்லா இருக்கும். எப்போவுமே நீ வந்து காலில் விழுந்துட்டே இருந்தேன் வையி, எனக்கே உன்னை என்னடா இவங்கிற மாதிரி ஆயிடும். கொஞ்சமாவது பிஹேவ் பண்ணுடா.
நீ என்னை பத்தி என்ன வேணா நினைச்சுக்கோ, ஆனா நான் உன்கிட்ட சண்டை கட்டவே மாட்டேன். எப்பவும் இப்படியே சந்தோஷமா உன்னை பார்த்துப்பண்டி.
ஓஹோ அப்படியா? நாளைக்கு அப்ப நமக்கு ஒரு குட்டி பாப்பா வந்தாலும் நீ இப்படியே தான் இருப்பியா என்ன?
அட ஆமால்ல, நமக்கு ஒரு குட்டி பாப்பா வந்தா அப்புறம் நான் உங்ககிட்ட சண்டை கட்ட ஆரம்பிச்சிருவேன்.
ஆ அது ஏன்டா அப்படி?
<laughs> என்னோட மொத பாப்பாவே நீ தானே. உங்ககிட்ட சண்டை போடுறது எனக்கு சந்தோஷம் தாண்டி. உனக்கும் எனக்கும் இடையில இன்னொரு உயிர் உருவாகும் போது அந்த காதல் இன்னும் ஜாஸ்தியாகும். உன் கையை பிடிச்சிட்டு நான் அவ்வளோ சந்தோஷமா சொல்லுவேன், எனக்கு ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தைன்னு, உன்னையும் சேர்த்து. நீ ஏண்டி படுத்துக்கிட்ட?
டேய், உன் மடியில் கொஞ்ச நேரம் நான் படுத்திருக்கேன், எதுவும் பேசாம இரு.
இவனை பார்க்கும் போதெல்லாம் என் வயிறு பத்தி எரியுது. ஒன்றும் இல்லாதவனுக்கு என் பிள்ளைய கொடுத்துட்டு ஷோ என்ன பண்ணி தொலைகிறது? எல்லாம் என் பிள்ளைக்காக அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கு. ஏ கனி,
என்னம்மா?
என்னடி இது? நீ ஆஃபீஸ் கிளம்பலையா?
இல்ல அத்த, இன்னைக்கு கனி ஆஃபீஸ் போகல, இன்னைக்கு லீவு போட்டா.
என்னடி இதெல்லாம்?
ஆமாம்மா, பின்ன ஒரு நாள் இங்கே வரோம், உங்கள் கூட ஜாலியாக இருந்து பேசிட்டு போகலான்னு பார்த்தா நீ ஆஃபீஸ் போ ஆஃபீஸ் போன்னு விரட்டுற. என்னதாம்மா உன் பிரச்சனை?
ஏண்டி என்ன பேசிட்டு இருக்க? அந்த வீட்லயே வேலைக்கு போய் சம்பாதிக்கிற ஒரே ஆள் நீதான்.
நீயும் வேலைக்கு போகாம இருந்தா சோத்துக்கு சிங்கிதான் அடிக்கணும். மா, என்ன பேசிட்டு இருக்க நீ? வாய்க்கு வந்ததை கண்டபடி உளறிட்டு இருக்காத, பேசாம போ. என்னடி நான் சொல்லிட்டேன்? உண்மையை தானே சொன்னேன். வேலை வெட்டி இல்லாத இந்த பையலை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ இப்ப பாரு எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு. இதெல்லாம் உனக்கு தேவையா? இங்க பாருமா, நீ என்னை பத்தி என்ன வேணா பேசு, தேவையில்லாம என் புருஷனை பத்தி பேசுற வேலையெல்லாம் வச்சுட்டு இருக்காத. என்ன வேலை வெட்டி இல்லாத இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்ற? நீ பார்த்த மாப்பிள்ளைய பார்த்தல்ல, வேற ஒருத்தி கழுத்துல தாலியை கட்டி பொண்டாட்டின்னு கூட்டிட்டு போனான். அந்த இடத்துல வேற யாராச்சும் இருந்தா உன்னை சும்மா விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ சஞ்சயா இருக்கங்காட்டி உன் பேச்சுக்கெல்லாம் அமைதியாகவும் என்னை விட்டு கொடுத்தும் போனான். அந்த இடத்துல நான் மட்டும் இருந்திருந்தேன் உன்னை உண்டுலேன்னு ஆக்கியிருப்பேன்.
கனி ப்ளீஸ், போதும், வா உள்ள போலாம்.
இல்லை சஞ்சய், எப்படி பேசுறாங்க நீ கேட்டுட்டு இருக்க?
நீ முதல்ல வான்னு சொன்ன கனி, ப்ளீஸ் மாமாக்காக வா உள்ள போலாம்.
நல்லா நடிக்கிறடா. இப்படி சொல்லி சொல்லி தான் என் பொண்ணு வாழ்க்கையில நல்லா விளையாடிட்டு இருக்க. எப்படியோ என்னையும் என் பொண்ணையும் பிரிச்சுட்டல.
அட என்ன கண்ணா, கொஞ்ச நேரம் தூங்குப்பா. இப்படியே சிரிச்சிட்டே இருக்க. ஆத்தா பேசுறத எவ்வளோ நேரம் தான் கேட்டு சிரிச்சிட்டே இருப்ப? வெண்ணிலா, வெண்ணிலா, தம்பிக்கு கொஞ்சம் பால் கொண்டாமா.
என்னாச்சுமா?
இங்க பாருடா உன் பையனை, கொஞ்ச நேரம் தூங்க மாட்டேங்கிறான். இவங்கிட்ட பேசிட்டே இருக்கணுமா.
<laughs> நீங்க தானே பேர வேணும் பேர வேணும், நீங்க இனி பேசிட்டே இருங்க, அப்பதான் உங்களுக்கு சரியா இருக்கும்.
ஆமாண்டா, நான் தான் கேட்டேன். என் பேரன் என்னை தொந்தரவெல்லாம் ஒன்றும் பண்றதில்ல, சமத்தா தான் இருக்கான். என்ன தூங்க தான் மாட்டேங்கிறான்.
<laughs>
அட நீங்க எப்போ வந்தீங்க?
நான் இப்பதான் உன் பேரனை பத்தி என் பையன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தல்ல, அப்பவே நான் வந்துட்டேன்.
என்ன உங்க பேரங்கிறீங்க? நம்ம பேரன்னு சொல்லுங்களேன்.
<laughs> சரி, அவனை இங்க குடு. என்னோட செல்ல கண்ணனுக்கு தூக்கம் வரலையா? சரி, எங்க என் மருமகளை காணோம்? அவ கிச்சன்ல தம்பிக்கு பால் ஆத்திட்டு இருந்தாப்பா, வந்துருவா கொஞ்ச நேரத்துல. சரி, நானே போய் அவளை பார்த்துட்டு வரேன். வா, அம்மாட்ட போவோமா கண்ணா?
ஏப்பா, இன்னும் அம்மா மேலே எத்தனை வருஷத்துக்கு தான் கோவமா இருக்க போற? நான் ஏதோ தெரியாம பேசிட்டேன், அதை இன்னும் நீ மனசுல வச்சிட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு?
அம்மா, உங்க மேல எனக்கு எந்த கோவமும் இல்லம்மா.
அப்புறம் என்னப்பா, நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா சின்னவன் நீ எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம். எனக்கு அங்கே நிம்மதியே இல்லைப்பா. சின்ன பையன் இருக்கான், மருமக இருக்கா, ஆனால் அதை சந்தோஷம் வர மாட்டேங்குது. நீ என் கூட இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அம்மா, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? விடுங்க. அம்மா வெண்ணிலா.
மாமா எப்போ வந்தீங்க?
நான் இப்பதான் வந்தேன். வந்தது இந்த குறும்புக்கார பையன் சேட்டை பண்ணிட்டே இருந்தான். இப்ப பாரு, அதுக்குள்ள தூங்கிட்டான்.
நான் அவனுக்காக பால் எடுத்துட்டு வரலான் இருந்தேன், அதுக்குள்ள தூங்கிட்டானா? சரி வாங்க, உங்களுக்கு டீ போட்டா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா வெண்ணிலா. நீ இங்க இருக்கிறத விட நம்ம வீட்டில் இருந்தீன்னா ரொம்ப நல்லா இருக்கும்மா.
நான் என்ன மாமா பண்ணுறது, உங்கள் பையன்தான் எது சொன்னாலும் ஓஹோங்கிறாரு. அவர்கிட்ட என்னால் பேசவும் முடியல, எப்படி சமாதானப்படுத்தவும்னு தெரியல.
எல்லாம் தானா சரியாகும். அதுக்கு கொஞ்சம் பொறுமையா இருப்போம்மா. சந்தோஷம் ஒரு நாள் ஏத்துக்குவான்.
ஆமாம் மாமா, நானும் அதை தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் போகிற போக்க பார்த்தா அவர் அதை ஏற்றுக்கிற மாதிரியே தெரியல.
அதெல்லாம் இருக்கட்டும்மா. ஆனா ஒரு விஷயத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பையன் உன்னை இவ்வளோ நல்லா பாத்துக்கிறான்னு தெரிஞ்சது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வெண்ணிலா, நீ இப்படியே எப்பவும் சந்தோஷமா இருமா, அது போதும் எங்களுக்கு.